நேற்று கார்த்திகை தீபம் கரெக்டாக ஆறு மணி போல் அண்ணாமலையார் கோவில், அதாவது திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிருந்தாங்க. நானும் குட்டி ஹஸ்பண்ட்லாம் அண்ணாமலையாருக்கு அரோகரான் கரகோஷம் போட்டு விளக்கேற்றிருந்தோம் வீட்டில். எப்போவுமே ஹஸ்பண்ட் கூட இருப்பாங்க. அவங்க தான் விளக்குல எண்ணெய் ஊற்றுறது, திரி போடுறது, இந்த மாதிரி குட்டி குட்டி வேலையெல்லாம் என்னை பார்த்துருப்பாங்க. நான் பிரசாதம் ரெடி பண்ணுவேன். பட் நேற்று வந்துட்டு அண்ணாமலையார் தீபம் பார்த்துட்டு உடனே அவங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க. நான் எங்கேயாவது சிவன் கோயில் போயிட்டு வந்துடுறேன், நீ வீட்டில் விளக்கேற்றிக்கோ அப்படின்ட்டு. சரி பசங்க இருக்காங்க இல்லையா, ஸோ பாப்பா வந்துட்டு எண்ணெய் ஊற்றவும் கிருஷிவ வந்துட்டு திரி போடுறது மாதிரி அவங்க எனக்கு கூட ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நானுமே பார்த்தீங்கன்னா பிரசாதம்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாமி பூஜை ரூம் எல்லாமே ரெடி பண்ணி அதுக்கப்புறம் வாசல் விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பிரசாதம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் போட்டு ஒரு மாதிரி தொக்கு மாதிரி பண்ணி அப்பளம் பொரிச்சிட்டு பால் மட்டும் காய்ச்சி வச்சிருந்தேன். இன்றைக்கி அப்பம் செஞ்சு சாமிக்கு படையல் செய்வேன். இன்றைக்கும் கார்த்திகை தீபம் இருக்குது, நாளைக்கும் கார்த்திகை தீபம் இருக்குது. தொடர்ந்து மூணு நாளைக்கு வரும். ஸோ மூணு நாள் நம்ம வீட்டில் நான்வெஜ் கிடையாது, வெறுமனே இந்த மாதிரி தான் போகும். கொஞ்சம் நல்லா டிவோஷனல் டேவாக இருக்கும் இந்த த்ரீ டேஸ். எனக்கு இந்த டேக்கு சாரீ ப்ரீப்ளீட் பண்ணி கொடுத்தது மகா டிராபிஸ்ட் தாங்க. வித்தின் ஒன் ஹவரில் எனக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. டீட்டெயில்ஸ் நான் வந்துட்டு பின்னு கமெண்ட்டையும் இன்ஸ்டாகிராமில் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அழகாக வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.